ஆர்எஸ்எஸ் பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், அது ஒரு மேன் மேக்கிங் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிரவுண்டுக்கு இது வந்து நாம் எதிர்த்து களமாடணும். அதாவது எங்கே வந்து இந்துக்களை இழுத்தும் பழித்தும் பேசுகிறாங்களா, ஏன் பழிக்கிற, ஏன் இழுத்து பேசுகிறேன்னு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தேவை இருந்தது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பட்டிமன்றம் நடத்துவாங்க அந்த காலத்தில். கற்பில் சிறந்தவள் கண்ணகியா, சீதையா, மாதவியா, இப்படி ஒரு பட்டிமன்றம் நடத்துவாங்க. இதில் ஏதாவது ஒரு பேர் கதிஜா பீவியா கன்னிமேரியான் இருந்தால் கரெக்டு தானே, ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ இது முழுக்க எப்படி இருக்குது?
ஒரு த ஒரு பட்சமாகவே இந்து ஹிந்துக்களுக்கு எதிராக மட்டுமே.
ஒரு தலைப்பட்சமாக ஏன்னு யார் கேட்பாங்க? ஏன்னு கேட்கறது வேணுமா வேண்டாமா? அப்புறம் கோவில் நிலங்கள், கோவில் நிலங்களை ஆக்கிரமிச்சா நம்மால் வந்து கடவுளை நோக்கி அன்னைக்கும் போயிட்டுருக்கான், இன்றைக்கும் லட்சக்கணக்காக போகிறான். ஆனால் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டால் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாம் இதை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் இருந்த கணக்கெடுப்புக்கு இன்றைக்கி இருக்கிற கணக்கெடுக்கு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணோன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது எண்பதுக்கு முன்னாடி எவ்வளோ போயிருக்கும், கணக்கே இல்லை போகலாம். இதை பற்றி அக்கறை இல்லை. அப்போ கோவில் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டால், கோவில் பாதிக்கப்பட்டால், கடவுளை இழுத்து பழுத்தி பேசினால், முருகனுக்கு எதுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இது மாதிரியான கேள்விகளெல்லாம் கேட்டால், ராமனுக்கு ராமன் வந்து என்றால் ஒரு திருடன் என்று சொல்கிற போது இதெல்லாம் கேட்கணும்ல, கேள்வி கேட்கணும். ஒரு என்று வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை பின்பற்றக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏன்னு கேட்கணும். அதற்காக துவங்கினது தான் Hindu Munnani.